நீ நிலவென்று தெரியாமல் சொல்லிவிட்டேன், இப்படி தூரத்தில் இருந்து ரசிக்க வைப்பாய் என்று தெரியாமல் வருவதும் மறைவதுமாய் வானத்திலே உன்னுடைய விளையாட்டு. போதும், நிறுத்திவிட்டு என்னை நெருங்கிவிடு. காதல் என்னை கொல்லும் நேரமெல்லாம் கவிதை சொல்லும் தவிப்பில் நான் தேடி பார்க்கும் தவிப்பில் நீயும் இருப்பாய் என்று காதலோடு கரைகிறது நம் காலங்கள். நீ நிலவென்று தெரியாமல் சொல்லிவிட்டேன், இப்படி தூரத்தில் இருந்து ரசிக்க வைப்பாய் என்று தெரியாமல் வருவதும் மறைவதுமாய் வானத்திலே உன்னுடைய விளையாட்டு. போதும், நிறுத்திவிட்டு என்னை நெருங்கிவிடு. காதல் என்னை கொல்லும் நேரமெல்லாம் கவிதை சொல்லும் தவிப்பில் நான் தேடி பார்க்கும் தவிப்பில் நீயும் இருப்பாய் என்று காதலோடு கரைகிறது நம் காலங்கள். இது மௌனராகம் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நான் உங்கள் RJ Harish.